அந்த சஞ்சீவிகன் பிங்களகன் கூட சேர்ந்த அப்புறம் பிங்களகனோட செயல்பாடு ரொம்ப மாறி போனதை பார்த்த கரடகனும் தமனகனும் ரொம்ப வருத்தப்பட்டன. கரடகன் தமனகன் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லவும் தமனகனும் அதை ஏற்றுக்கிட்டு, ஆமாம் உண்மைதான், என்னோட கையால் என்னோட கண்களையே குத்திக்கிட்டேன், ஆட்டுச்சண்டையால் குள்ள நரியும் அஷாத பூதியால் நம்மை போன்றவங்களும் மற்றவங்களோட காரியங்களில் தலையிட்டு நமக்கு நாமே தீங்க தேடிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு போலி சன்னியாசி கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அதாவது ஒரு நகரத்தில் தனியாக ஒரு பகுதியில் மடம் ஒன்று இருக்குது. அதில் காவி உடை தரித்த சன்னியாசி ஒருத்தன் இருக்கிறான். அவன் பல வேள்விகளை செஞ்சு வந்துகிட்டு இருக்கிறான். அதுக்காக அங்குள்ள மக்கள் விலை உயர்ந்த உடைகளை அந்த சன்னியாசி கொடுக்குறாங்க. அவன் சன்னியாசி ஆனதால் அந்த உடைகளை அவன் போடுறதில்லை. ஆனால் அந்த உடைகள் எல்லாத்தையும் விற்று அவன் ஒரு பெரும் செல்வத்தை திரட்டுறான். அவன்கிட்ட நிறைய பணம் இருக்கிறதால அவன் யாரையும் நம்புறதில்லை. இப்போ அந்த பணத்தை எப்போவுமே பத்திரமா பைக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை தன்னோட அக்குள்குள்ளேயே வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தான் அவன். இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி அந்த பை அவனை விட்டு தூரமாகவே இருக்காது. அப்படியே அவன் அக்குள்ளேயே இருக்கும். பணத்தை சேர்க்கறதுலேயும் துன்பம், சேர்த்த பணத்தை காப்பாற்றுறதுலேயும் துன்பம், அதை இழந்துட்டாலும் துன்பம், செலவு செய்தாலும் துன்பம். இப்படி எப்போ பார்த்தாலும் பணத்தால் துன்பமே உண்டாகுது அப்படிங்கிற பேச்சு ரொம்ப உண்மைதான். சன்னியாசி அந்த பணப்பையை எப்போதும் அக்குள்ளேயே வச்சுக்கிட்டு திரியிறத ஒரு நாள் ஒரு திருடன் பார்க்குறான். அந்த பணப்பையை எப்படி திருடலான்னு யோசிக்கிறான். அந்த சன்னியாசி இருக்கிற கட்டிடம் ஒரு கெட்டியான கல் கட்டிடம், கருங்கல் கட்டடம். அதனால் அதை உடச்சி உள்ளே அவ்வளோ சீக்கிரம் நுழைய முடியாது. அதனால் அவன் கூட நெருங்கி பழகி அவனோட நம்பிக்கையை சம்பாதிச்சு அதுக்கப்புறம் அவனோட எண்ணத்தை நிறைவேற்றலாம் அப்படின்னு யோசிக்கிறான் அந்த திருடன். ஆசைகளை துறந்தவன் அதிகார பீடத்தில் அமர விரும்ப மாட்டான். காம இச்சை இல்லாதவன் அலங்காரம் செய்து கொள்ள பிரியப்பட மாட்டான். உண்மையை பேசுகிறவன் நயவஞ்சகனாக இருக்க மாட்டான். புத்தி இல்லாதவன் முகஸ்துதி செய்ய மாட்டான். இதெல்லாம் யோசிச்ச அந்த திருடன் ஒரு ஆஷாத பூதியாக மாற திட்டமிடுறான். அதாவது ஆஷாத பூதின்னா பொய் வேடம் போட்டு பேசி மோசம் செய்கிறவங்க. ஒரு நாள் சன்னியாசி கிட்ட போய் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி சன்னியாசியோட கால்களில் விழுந்து வணங்குறான். ரொம்ப பணிவா, சாமிகளே, இந்த உலகம் சாரமற்றது, வாலிப பருவமோ அருவியின் மேகத்தை போன்றது, வாழ்க்கையோ காய்ந்த புல்லில் பற்றி கொண்ட நெருப்பு போன்றது, சுகபோகங்களோ மேகத்தின் நிழலை போன்றது, மனைவி, மக்கள், வேலையாட்கள், நண்பர்கள் ஆகியோரின் பாசமோ கனவு போன்றது. இவை அனைத்தையும் நான் நன்றாக உணர்ந்தவன். தாங்களிடம் உபதேசம் கேட்க வந்திருக்கிறேன். சம்சார சாகரத்தை கடப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பணிவாக போய் கேட்குறான். இதை கேட்ட சன்னியாசி தேவசர்மா அப்படியே சிரிச்சுக்கிட்டு, பக்தனே, இவ்வளவு இளம் வயதிலேயே நீ இப்படி வெறுப்படைந்த நீயே உண்மையிலேயே பாக்கியசாலி. இளம் வயதில் எல்லாவற்றையும் துறந்தவனே உண்மையான துறவி. ஐம்புலன்களையும் அனுபவித்து நலிந்து போனவன் எவன்தான் புலனடக்கத்தோடு இருக்க முடியாது. பண்புள்ளவர்களிடம் முதலில் மனமும் பிறகு உடலும் முதுமை அடைகின்றது. கெட்டவர்களிடம் உடல் முதுமை அடைகிறதே தவிர மனமானது முதுமை அடைவது இல்லை. சம்சார சாகரத்தை கடக்கும் ரகசியத்தை கேட்கிறாய், கூறுகிறேன். எந்த குலத்தில் பிறந்தவனானாலும் இறைவன் முன்னிலையில் எல்லோரும் சமமே. சண்டாளன், சூத்திரன், அந்நியன், சடைமுடி உடையவன், காவி உடை உடுத்தியவன் என எத்தகையோராக இருந்த போதிலும் குருவின் மூலம் சிவமந்திரத்தை உபதேசம் செய்துவிட்டால் அவன் திருநீர் பூசி அந்தணனாகி விடுகிறான். தினந்தோறும் நீராடி சிவமந்திரத்தை உச்சரித்து ஒரு மலரை சிவலிங்கத்தின் முடியில் வைத்து வழிபடுகிறவர்களுக்கு மறுபிறப்பு இல்லை என்று சொல்கிறாரு தேவசர்மா. இதை கேட்டுக்கிட்டு அந்த ஆஷாதி பூதி திருடன் தேவசர்மாவோட காலை பிடிச்சிட்டு பணிவான குரல்ல, சாமி எனக்கு ஒரு விரதம் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிக்கிறான். அப்படியே செய்கிறேன். இரவு நீ மடத்துக்குள் நுழையக்கூடாது. ஏனெனில் பற்றற்ற சந்நியாசிகள் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாது என்று உனக்கும் எனக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சர்களின் தீய அறிவுரைகளால் அரசன் அழிகிறான். உலக வாழ்வில் பற்று வைப்பதால் சந்நியாசி கெட்டுப் போகிறான். பெற்றோர் செல்வம் கொடுப்பதால் குழந்தை கெடுகிறது. வேத மறைகளை ஓதாததால் பிராமணன் கெடுகிறான். கெட்ட நடத்தை உடைய புதல்வனால் குடும்பம் கெடுகிறது. முட்டாளின் சொற்களால் நல்ல குணம் கெடுகிறது. மரியாதை குறைவான நடத்தையால் நட்பு கெடுகிறது. நீண்ட நாள் பிரிவால் பாசம் கெடுகிறது. மது அருந்துவதால் பெண் கெடுகிறாள். கவனம் செலுத்தாமையால் நிலம் பாழாகிறது. கெட்ட நடத்தையால் செல்வம் அழிகிறது. வரவுக்கு மிஞ்சிய செலவால் பணம் அழிகிறது. ஆகையால் நீ விரதம் எடுத்துக்கொண்டு மடத்தின் முன்புறத்தில் உள்ள குடிசையில் படுத்து உறங்க வேண்டும் அப்படின்னு அந்த சன்னியாசி சொல்கிறாரு. சாமி, தங்கள் கட்டளைப்படியே செய்கிறேன். எனக்கு மறுபிறவியில் பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறான் அந்த ஆஷாதபூதி. அந்த ஆஷாதபூதி படுக்கைக்கு போகிற முன்னாடி அவனுக்கு உபதேசம் செஞ்சு தன்னோட சீடனாக்கிக்கிறாரு அந்த சன்னியாசி. அந்த ஆஷாதபூதி குருவுக்கு கால் பிடிச்சி விடுறான். அவருக்கு தேவையானதை கொண்டு வந்து கொடுக்குறான். இன்னும் பல உபசாரங்கள் செஞ்சு குருவை மகிழ்ச்சியாக பார்த்துக்கிறான். எவ்வளோ உபசாரம் செஞ்சாலும் எவ்வளோ பணிவிடைகள் செஞ்சாலும் அந்த சன்னியாசி அந்த பணப்பைய ஹக்கில் இருந்து வெளியெடுக்கவே இல்லை. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. ஆஷாதபூதிக்கு இதெல்லாம் இப்போ கோபம் வர ஆரம்பிக்குது. என்ன கெட்ட காலம், சன்னியாசிக்கு என் மீது நம்பிக்கை உண்டாலே பகல்லையே அவனை குத்தி கொன்னுட்டா என்ன, சாப்பாடில் விஷத்தை வச்சு கொடுத்துட்டா என்ன, ஆடு மாடுகளை அடித்து கொள்றது போல இவனை சாகடிச்சா என்ன இப்படின்னு எல்லாமே சிந்திக்க ஆரம்பிக்கிறான். இவன் இப்படி சிந்தனையில் இருக்கும்போது அந்த சன்னியாசி தேவசர்மாவோட இன்னொரு சீடனோட பையன் ஒருத்தன் குருவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக கிராமத்துலேருந்து வந்து சேர்றான். சுவாமி, எனக்கு உபநயனச் சடங்கு நடைபெறுவதால் தாங்கள் என் வீட்டுக்கு வந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு அந்த சின்ன பையன் வந்து வேண்டிக்கிறான். தேவசர்மாவும் அதுக்கு இணங்கி ஆஷாதபூதி கூட புறப்பட்டு போகிறாரு. போகிற வழியில் ஒரு நதி ஒன்று வருது. அப்போ அக்கல்ல இருந்து பணப்பையை எடுத்து ஒரு கந்தல் துணியில் சுற்றி வச்சு, சீடனே, நான் மலஜலம் கழித்து வருகிறேன், அதுவரை இந்த கந்தையையும் இதர பொருட்களையும் பத்திரமாக பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறாரு சன்னியாசி. அவர் கண்ணு கட்டின தூரம் போனதும் ஆஷாதபூதி பணப்பையை எடுத்துக்கிட்டு வேகமாக ஓடிடுறான்.
இது தெரியாத அந்த தேவசர்மா நிம்மதியாக போய் மலம் கழிக்க உட்கார்றாரு. அப்படி உட்காந்துருக்கும் போது எதிரில் ஒரு செம்மறியாட்டு மந்தையை பார்க்குறாரு. அந்த மந்தையோட மத்தியில் ரெண்டு ஆடுகள் சண்டை போட்டு கொண்டிருக்கிறத பார்க்குறாரு சன்னியாசி. அந்த ஆடுகள் ரெண்டும் கோபத்தோட விலகி போகிறதும் அதுக்கப்புறம் மீண்டும் ஓடி வந்து அதோட மண்டைகள் மோதுறது மாதிரி முட்டிக்கிறதுமா இருக்குது. அதுங்களோட தலையிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடுது. கொஞ்சம் பேராசை உள்ள குள்ள நரி ஒன்று அந்த ஆட்டு சண்டையை பார்த்து அதுங்களுக்கு கீழே சொட்டு சொட்டா விழுற ரத்தத்தை நக்கி சாப்பிட நினச்சி அந்த ஆடுகள் விலகி பின்னாடி போகும்போது உள்ளே புகுந்து அந்த இரத்த துளிகளை நக்கி சாப்பிடுது. ஆடுகள் முட்டிக்கொள்ள முன்னாடி வரும்போது நரி அப்படியே தந்திரமாக பின்னாடி போயிடும். இப்படி நடக்கிறத அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அடப்பாமே, இந்த குள்ள நரியின் முட்டாள்தனத்தை என்னன்னு சொல்கிறது? ஆட்டு சண்டையோட மத்தியில் அது சிக்கிக்கிட்டா நிச்சயமாக செத்து போகுமே. வேற எதுவும் நடக்காத மாதிரி இது இவ்வளோ ஆபத்தை எதிர்கொண்டுட்டு இருக்குதே அப்படின்னு அவர் எண்ணி சிரிக்கிறாரு. மறுபடியும் அந்த ஆடுகள் முட்டி சண்டைகிட்ட நெருங்குது. அதே நேரத்தில் அந்த ஆடுகளோட மத்தியில் அந்த குள்ளநரி சரியாக மாட்டிக்குது. இப்போ அந்த குள்ளநரியோட தலையில் சரியாக அடிபட்டு அது கொஞ்ச தூரம் போய் அப்படியே விழுந்து உயிரை விடுது. ஆட்டு சண்டையிலே குள்ளநரி செத்துது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை பற்றி யோசித்தவாறே சன்னியாசி எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. சரி, நம்ம சீடன் இருக்கிற இடத்துக்கு போய் பணப்பைய வாங்கலாம் அப்படின்னு ஆவலாக அங்கே நடந்து போகிறாரு. அங்கே அந்த ஆஷாத பூதியை காணலை. அவசர அவசரமாக கால் கழுவிட்டு வந்து பார்த்தப்போ கந்தல் துணி மட்டும் கிடக்குது, பணப்பைய காணோம். ஐயோ, பணப்பைய திருடிட்டு போயிட்டானே அப்படின்னு கத்துறாரு சன்னியாசி. உடனே அங்கேயே அவர் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுறாரு. கொஞ்ச நேரத்தில் மீண்டும் அவருக்கு சுயநினைவு வந்து எழுந்து உட்கார்றாரு. ஆனால் ஆஷாதி பூதியை என்ன ஏமாற்றி பணப்பையை எடுத்துக்கிட்டு எப்படி ஓடிப்போன அப்படின்னு நொந்து நூலாகி புலம்பிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட காலடி அடையாளங்களை அப்படியே தேடி பிடிச்சபடி இவர் ஆஷாத பூதியை ஏமாத்திட்டானே அப்படின்னு புலம்பிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே நடந்து அவர் போயிட்டே இருக்கிறாரு. அப்போ ஒரு ஊரில் சாராயம் அடிக்கிறதுக்காக தன்னோட மனைவி கூட ஒரு நெசவாளி போயிட்டுருக்கிறத பார்க்குறாரு அவர். நண்பனே, அந்தி வேளையில் விருந்தாளியாக உன்னிடம் வந்திருக்கிறேன். இந்த ஊரில் எனக்கு யாரையும் தெரியாது. அதனால் அன்பு கூர்ந்து என்னை உன்னுடைய விருந்தினனாக ஏற்று உணவும் இடமும் அளித்து உதவ வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார் அவர். அது கேட்ட நெசவாளி அவரோட மனைவி கிட்ட, அன்புள்ளவளே, வந்திருக்கும் விருந்தாளியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு போய் அவருக்கு சாப்பாடு போட்டு படுக்கை கொடுத்து உபசரித்து நீ அங்கேயே இரு, நான் போய் உனக்கு மதுவும் மாமிசமும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி புறப்படுறாரு அவர். தேவசர்மாவை அழைச்சிக்கிட்டு கள்ளக்காதலனை மனசில் நினச்சிக்கிட்டு சிரித்த முகத்தோடு அந்த வஞ்சக மனைவி வீட்டை நோக்கி போகிறா. இருட்டு நேரத்துலையும் மழை பெஞ்சு தெருவில் சேரும் சகதியமாக இருக்கும் போதும் கணவன் வெளியூர் போயிருக்கும் போதும் கள்ள உறவு வச்சிருக்கிற ஒருத்திக்கு எப்போதும் கொண்டாட்டமாக தான் இருக்கும். அந்த கள்ள உறவு வச்சிருக்கிறவ தன்னோட கணவன் கூட படுத்து இன்பமாக தூங்குறத ஒரு புல்லுக்கு சமமாக தான் கருதுவா. அந்த சோரம் போகிற மனைவி தன்னோட குடும்ப கௌரவத்தை கெடுக்கிறவ, ஊராரோட பழிச்சொல்லுக்கு பயப்பட மாட்டாதவ, சிறை தண்டனையையும் ஏற்றுக்க அவளுக்கு தைரியம் உண்டு, மரணத்துக்கு கூட பயப்பட மாட்டா. அந்த நெசவாளியோட மனைவி வீட்டுக்கு வந்து அந்த தேவசர்மாவுக்கு சாப்பாடு கொடுத்து உடஞ்ச கட்டில் காட்டி படுக்க சொல்லி, விருந்தினரே, அடுத்த கிராமத்திலிருந்து என் சொந்தக்காரி வந்திருக்கிறா, அவளை பார்த்து பேசிட்டு சீக்கிரம் வந்துடுறேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்லி அவள் அலங்காரம் செஞ்சுக்கிட்டு அந்த கள்ளக்காதலனை பார்க்கறதுக்காக வெளியே புறப்பட்டு போகிறாள். அவள் போயிட்டுருக்கும்போது தன்னோட கணவன் சாராயம் அடிச்சுக்கிட்டு தள்ளாடி கையில் இன்னொரு சாராய பாட்டிலோட வந்துட்டு இருக்கிறத பார்க்குறா. உடனே வீட்டுக்கு வந்து தன்னோட அலங்காரத்தை கலைச்சி ட்ரெஸ்ஸை மாற்றி முன்னாடி எப்படி இருந்தாலும் அப்படியே வீட்டிலே இருந்துக்கிறா. தள்ளாடி தள்ளாடி அந்த நெசவாளி வீட்டுக்கு வந்து சேர்றான். ஆனால் அவன் ஏற்கனவே தன்னோட மனைவியை அவ அலங்காரத்தோடு வந்ததை பார்த்துடுறான். ஆனால் அதை அவன் வெளியே காட்டிக்கலை. ஏற்கனவே அவளோட நடத்தையை பற்றி ஊரார் பேசிக்கிறதையும் அவள் நடத்தக்கட்டவ அப்படிங்கிறதையும் அவனுக்கு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருந்தான். இப்போ அதை பார்த்து அவனுக்கு கொஞ்சம் வருத்தமும் கோபமும் வந்து வீட்டுக்கு வந்தவன், அடி பாவி கள்ளி வேசி, எங்கடி புறப்பட்டு போன நீ அப்படின்னு கேட்குறான். உன்னை விட்டு நான் வீட்டுக்கு வந்த அப்புறம் நான் எங்கேயும் போகலையே, குடி போதையில் ஏன் நீ உளர்ற? உடல் நடுக்கும், தரையில் விழுதுறது, பிதற்றுதல், இது குடிபோதைக்கும் காய்ச்சலுக்கும் உள்ள அடையாளங்கள். உடை நழுவுறது, கை ஓங்குவது, வலிமை குறைவது, கோபப்படுவது, இதெல்லாம் குடிகாரனோட துன்பங்கள். எதிர்த்து பேசின அந்த மனைவி புடவை மாத்துறதை பார்த்த நெசவாளி, அடி விபச்சாரி, ரொம்ப நாளாவே உன்னை பற்றி ஊரில் நிறைய பேர் நிறைய விதமாக பேசுகிறத கேள்விப்பட்டு தாண்டி வர்றேன். இன்னைக்கு எனக்கே ஆதாரம் கிடச்சிடுச்சு, உன்னை என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி ஒரு தடி எடுத்து அவளை நல்லா அடித்து தூணோடு சேர்த்து கட்டி போட்டுட்டான். அதுக்கப்புறம் குடிமயக்கத்தில் படுத்து தூங்கிட்டான். அப்போ அவளோட தோழியான நாவிதனோட மனைவி வர்றா. அவளுக்கு பெரிய தொழில் இல்லை, அவள் கூட்டி கொடுக்குற தொழிலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. என்னடி அந்த ஆள் உனக்காக அங்கே காத்துன்னு இருக்கான், நீ உன்னை கெட்டி போட்டிருக்கு, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்கிறா அவ. ஏ என்னோட துன்பத்தை பாருடி, நான் எப்படி போக முடியும், இப்போ முடியாதுன்னு அவன்கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்கிறா நெசவாளியோட மனைவி. அப்படி சொல்லாதடி, அது உங்கள் காதலுக்கு நல்ல இயல்பு இல்லை. இந்த துன்பத்தையும் தூரத்தையும் பாராம இன்பம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறவன் ஒரு ஒட்டகத்தை மாதிரிப்பட்டவன். எதை பார்க்குறானோ அதையே விடாமல் பின்தொடர்ந்து போவான். மறு உலகம் அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயந்தான். இந்த உலகத்தோட பழிச்சொற்களோ ரொம்ப வேடிக்கையானது. இன்னொருத்தியோட கணவன் தன் கைவசம் ஆகும்போது அவன் தரும் சுகத்தை அனுபவிப்பவளே பாக்கியசாலி. காதலன் என ஒருத்தன் இருந்தால் போதும், அவன் விகாரமானவனாக இருந்தாலும் துன்பங்களை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இந்த சோரம் போகிறவ அவன் கூட ரகசியமாக கூடுவா. என்னதான் கட்டி போட்டிருக்கானே, எப்படி போவேன், அந்த பாவி அங்கே தூங்குறாண்டி அப்படின்னு சொல்கிறா நெசவாளியோட மனைவி. அவன் குடி மயக்கத்தில் சோர்ந்து தூங்கிட்டு இருக்கிறான், இனி அவன் விடிஞ்ச அப்புறம்தான் எந்திரிப்பான். நான் உன்னோட கட்டை அவிழ்த்து விடுறேன், நான் உன்னோட இடத்துல இருந்துக்கிறேன், நீ போய் அவன் கூட சந்தோஷமா இருந்துக்கிட்டு சீக்கிரம் திரும்பி வந்துடு அப்படின்னு சொல்கிறா அந்த நாவிதனோட மனைவி. அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு நெசவாளியோட மனைவி வெளியே போகிறா. அவளோட இடத்துல நாவிதனோட மனைவி இருக்கிறா. ஆனால் எதிர்பாராத விதமாக நெசவாளி சீக்கிரம் கண் விழிச்சிக்கிறான். அவனோட கோபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் அந்த மதுபோதை குறையலை. அங்கே இருந்த நாவிதனோட மனைவியை பார்த்து, ஏ போய் கழுத, இன்னையிலேருந்து வீட்டை விட்டு போக மாட்டேன், போய் செல்ல மாட்டேன்னு சொல்லி உன்னோட கட்டை ஊற்று விட்றேன் அப்படின்னு சொல்கிறான் நெசவாளி. பேசினா தன்னோட குரல் தன்னை காட்டி கொடுக்குமே அப்படின்னு பயந்த நாவிதனோட மனைவி பேசாமலே இருக்கிறா. அவன் மறுபடியும் அதையே சொல்கிறான். அதுக்கு அவ பதில் சொல்லலை. அவனுக்கு ஒரே கோபம். வேகமாக போய் ஒரு கத்தி ஒன்று எடுத்துகிட்டு வந்து அவளோட மூக்கை அறுத்து விடுறான். பேசி இங்கேயே கடை, உன்னோட இனிமே நான் பேச போகிறதில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் தூங்க போகிறான். இன்னொரு பக்கத்தில் அந்த தேவசர்மா சன்னியாசிக்கு பணப்பைய பறி கொடுத்ததுனால வருத்தமும் தாகத்தால் தொண்டையும் வறண்டு போயிருந்த நிலைமையில அவனுக்கு தூக்கம் வரல. படுத்திருந்த மாதிரி நெசவாளியோட மனைவி அந்த நாவிதனோட மனைவி ரெண்டு பேரோட நடவடிக்கையும் கவனிச்சிட்டு இருக்கிறான். நெசவாளியோட மனைவி கள்ளக்காதலனோட சேர்ந்து இருந்துட்டு கொஞ்ச நேரத்தில் திரும்பி வீட்டுக்கு வர்றா. ஏண்டி நீ நல்லா தானே இருக்க, நான் இல்லாதப்போ அந்த பாவி எழுந்திருக்கலையே அப்படின்னு அவளோட சிநேகிதியை விசாரிக்கிறான். மூக்கு மட்டும் நாடி இல்லை, மற்றபடி எல்லாம் சுகந்தான். நீ என்ன சீக்கிரம் அவுத்து விடு, அவன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் போகணும், இல்லாவிட்டா என்னோட காதையும் அறுத்துடுவான் அந்த மானங்கட்டா பையன் அப்படின்னு சொல்கிறா அவ. அந்த நெசவாளியோட மனைவி இந்த நிலைமையை உணர்ந்து உடனே கட்டவிழ்த்து அவளை வீட்டுக்கு அனுப்பிட்டு அந்த இடத்துல அவள் உட்காந்துக்கிறா. அப்படியே உட்காந்து அந்த கணவனை திட்ட ஆரம்பிக்கிறான். நீ ஒரு அடிமுட்டாள், நான் மகா பதிவிரத கற்பு கனல், என்னை கெடுக்கவோ அங்கஹீனம் செய்யவோ யாரால முடியும்? உலகத்தை காக்கிற தெய்வங்களே, சூரியனே, சந்திரனே, வாயுவே, அக்னியே, வானமே, பூமியே, ஜலமே, மனமே, யமனே, பகலே, இரவே, காலை மாலை சந்திகளே, மனிதனோட போக்கை அறிஞ்சுக்கோங்க. நான் பதிவிரதை ஆனா முன்ன மாதிரியே எனக்கு மூக்கு உண்டாகும்படி தேவர்கள் அருள் புரியணும். அப்படி இல்லைன்னா மற்றவனை நான் மனதால கூட நேசிச்சிருந்தா என்ன சாம்பலாக்குங்க அப்படின்னு சொல்கிறா அவ. மறுபடியும் தன்னோட புருஷனை பார்த்து, ஏ கெட்ட பயல, என்ன பார், என்னோட கற்போட மகிமையால முன்ன மாதிரியே எனக்கு மூக்கு உண்டாயிடுச்சு பார். இதை பார்த்ததும் நெசவாளி விளக்கை எடுத்து வச்சு பார்க்குறான். அவனோட மனைவிக்கு மூக்கு இருக்கிறதையும் தரை முழுவதும் ரத்தம் சிந்தி கிடக்கிறதையும் பார்த்துக்கிட்டு அவனுக்கு நல்ல ஆச்சரியம். உடனே அவளோட கட்டை அவிழ்த்து விட்டுட்டு நல்ல இனிய மொழிகளை பேசி அவளை சமாதானப்படுத்துகிறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தேவசர்மா ரொம்ப ஆச்சரியத்தோட சொல்கிறார், தேவகுரு அறிந்த சாஸ்திரங்களும் அரச குரு அறிந்த சாஸ்திரங்களும் பெண்களின் சாகசத்துக்கு இணையாகாது. இந்த நிலைமையில் பெண்களை கட்டுப்படுத்தி வைப்பதென்ன சாத்தியமா? பொய்யும் ஏமாற்றமும் சாகசமும் மடமையும் பேராசையும் அசுத்தமும் கொடூரமும் பெண்களின் கூட பிறந்த குணங்கள். பெண்கள் அழுவதும் சிரிப்பதும் தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்காகவே. உன் நம்பிக்கையை பெற்று அதை பேணுகிறார்கள். அவர்கள் மட்டும் மற்றவர்களை நம்பவே மாட்டார்கள். பயங்கரமாக தோற்றமளிக்கும் சிங்கங்களும் பெரிய யானைகளும் போரில் வீரர்களாய் விளங்குபவர்களும் பெண்களின் முன்னே கோழையிலும் கோழைகளாகி விடுகின்றனர். உள்ளே விஷம் நிரப்பி வெளியே அழகு சொட்டும் காஞ்சிரம் பழங்கள் போன்றவர்கள் இந்த பெண்கள். இவர்களை யார் படைத்தார்களோ அப்படின்னு தேவசர்மா சிந்திச்சபடியே அன்னைக்கு இரவு முழுவதும் கழிக்கிறாரு. அதே நேரத்தில் மூக்கில் வெட்டுப்பட்ட நாவிதனோட மனைவி தன்னோட வீட்டுக்கு போய் சேர்றா. இனி என்ன செய்யறது, இப்படிப்பட்ட அங்கஹீனத்தை எப்படி மறைக்கிறது அப்படின்னு அவ சிந்திக்க ஆரம்பிக்கிறா. நைட்டு ஃபுல்லாக அதே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறா. அவளோட கணவன் அரண்மனையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். விடிய காலையில் அவன் வீட்டுக்கு திரும்பி வர்றான். இன்னும் நிறையா ஊரில் வேலைகள் இருந்ததால் வீட்டு வாசல்லே நின்னபடி, அடியே சவர பெட்டியே சீக்கிரம் எடுத்துட்டு வா, நான் நகர வேலைகளை பார்க்க போகணும் அப்படின்னு மனைவி கிட்ட சொல்கிறான். மூக்கு அறுபட்ட மனைவிக்கு ஒரு யோசனை வருது. வீட்டுக்குள்ளேயே இருந்தபடி அவனை பார்த்து ஒரு கத்தியை மட்டும் எடுத்து வீசி போடுறா. என்னடி சவரப்பெட்டியை கேட்டால் வெறும் கத்தியை மட்டும் எடுத்து வீசுற அப்படின்னு கோபிக்கிறான் அந்த நாவிதன். அந்த கத்தியை அவன் மீது அப்படியே திருப்பி வீசுகிறான். இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அந்த நாவிதனோட மனைவி வானத்தை பார்த்து கையை தூக்கி கதறி அழுதுகிட்டு ஓடி வரா. நான் பதிவிரதம் இல்லை வாயா, மூக்க அறுத்துட்டானே இந்த படுபாவி, ஐயோ என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கதறி அழுறா. இந்த செய்தி அறிந்ததும் அந்த அரசாங்க காவலர்கள் வந்து அந்த நாவிதனை அடித்து கைத்தால கட்டி மனைவியோட நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நீதிபதி நாவிதனை பார்த்து, உன் மனைவிக்கு ஏன் இப்படி ஒரு கொடுமையை செஞ்ச அப்படின்னு கேட்குறாரு. ஆச்சரியத்தில் நாவிதனுக்கு மூளை குழம்பி போயிடுச்சு. பதில் எதுவும் சொல்லலை. இதை கேட்ட பார்த்த நீதிபதிகள் நீதி நூல்களில் சொல்லப்பட்டிருக்கதை எடுத்து சொல்கிறாங்க. குற்றம் புரிந்தவன் எப்படி இருப்பான் தெரியுமா? குளறி குளறி பேசுவான், முகம் வெளறி போயிருக்கும், பார்வை மிரண்டு போனதாக இருக்கும், அவனுக்கு கர்வம் இருக்காது, கர்வம் ஒடுங்கி போயிருப்பான், தள்ளாடி தள்ளாடி நடப்பான், முகம் வெளுத்து போயிருக்கும், நெத்தியில வேர்வை கொட்டும், வார்த்தை தடுமாறி தடுமாறி வரும், உடல் நடுநடுங்கி கொண்டிருக்கும், பார்வை கீழ் நோக்கியே செல்லும். இத்தகைய வெளிப்படையான அடையாளங்களை வச்சே குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். அதே நேரத்தில் குற்றம் இல்லாதவன் எப்படி இருப்பான் தெரியுமா? களங்கம் இல்லாத இனிய முகபாவம் அவனுக்கு இருக்கும், தெளிவான பேச்சு இருக்கும், கோபமான பார்வை இருக்கும், வெறுப்போடு கூடிய முகமாக இருக்கும், தன்மதிப்பு மிக்க தோரணையோட நிரபராதியா நீதிமன்றத்தில் நிற்பான். இப்படியெல்லாம் இருந்தாலும் நாவிதன் குற்றவாளியாகத்தான் தெரிகிறான். மனைவியை தாக்கிய குற்றத்துக்கு தண்டனை மரணம் தான். இவனை கொண்டு போய் கழுவுல ஏத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க நீதிபதிகள். நாவிதனையும் தூக்கு மேடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தேவசர்மா உடனே நீதிபதிகள் பக்கத்தில் போய், பெரியவர்களே, நாவிதன் பரிதாபத்துக்கு உரியவன், அவன் நல்லவன், அவனை கொல்வது அநியாயம். நான் சொல்வதை தயவு செஞ்சு கேளுங்க. ஆட்டு சண்டையில் புகுந்த நரியும் ஆஷாத பூதியால் வஞ்சிக்கப்பட்ட என்ன போனோனோ பிறர் காரியத்தில் தலையிட்ட நாவிதன் மனைவியும் தாங்களாகவே தீமையை தேடிக்கிட்டாங்க. இதை கேட்டதும் சன்னியாசி அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க நீதிபதிகள். நடந்த மூன்று நிகழ்ச்சிகளையும், அதாவது ஆஷாத பூதியை நம்பி பணப்பைய அவர் பறி கொடுத்தது, ஆட்டுச்சண்டையில் புகுந்த நரி செத்து போனது, நெசவாளியோட மனைவியோட காரியத்தில் ஈடுபட்டு மூக்கு அறுபட்டது, இந்த மூணையும் விவரமாக எடுத்து சொல்கிறாரு தேவசர்மா. இதை பார்த்து எல்லோருமே ஆச்சரியப்படுறாங்க. நாவிதனை விடுதலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நீதிபதிகள் சொல்கிறது என்னென்னா, அந்தணன், குழந்தை, பெண், நோயாளி, சன்னியாசி ஆகியோர் கொல்லத்தகாதவர்கள். அவர்கள் பெரிய குற்றம் செய்திருந்தால் அதற்கு தண்டனை அங்கஹீனப்படுத்துவதுதான். நாவிதன் மனைவி தன்னுடைய செய்கையின் மூலமாக மூக்கறுபட்டு போனான். அதுக்கு மேல் ராஜ தண்டனையா அவளுக்கோட காதுகளையும் அறுத்து எறியுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தண்டனை நிறைவேற்றப்படுது. இந்த இரண்டு உதாரணங்களையும் கண்டு மனதை திடப்படுத்திக்கிட்ட தேவசர்மா மடத்துக்கு திரும்பி வர்றாரு.